கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா திருமறையில் வமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் அன் யகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம். முஃமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஒரு விஷயத்தில் முடிவு செய்துவிட்டால், வமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன், அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் இது அம்ரன் ஒரு விஷயத்தில் ஒரு முடிவு செய்துவிட்டால், ஐயக்கூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம், அது அந்த காரியத்தில் அல்லாஹும் ரசூலும் எடுத்த முடிவினுடைய விஷயத்தில் உங்களுக்கு எந்த விதமான சுய இஷ்டமும் கிடையாது என்று சொல்லியிருக்கிறான் அல்லாஹ் குர்ஆனில். இந்த வசனம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன என்று சொன்னால், இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய அமல்கள் இது சுன்னத் என்று அல்லாஹ் அல்லாஹுடைய ரசூலால் எது காட்டப்பட்டிருக்கிறதோ அது சுன்னத், இது ஃபரல் என்று இறைவனாலும் ரசூலாலும் எது காட்டப்பட்டிருக்கிறதோ அது ஃபரல், இது ஹராம் என்று எதை சொல்லியிருக்கிறதோ மார்க்கம் அது ஹராம், எது ஹலால்னு சொல்லி இருக்கிறதோ அது ஹலால். அது விஷயத்தில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மனிதர்களுக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுக்கு எந்த இடத்திலேயும் சுய இஷ்டத்தோடு செயல்படக்கூடிய ஒரு அதிகாரத்தை எங்கும் தரவில்லை. ஹஜ்ஜே விதா என்று சொல்லப்படக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த கடைசி ஹஜ்ஜிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய அந்த வசனம், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய நாளில் மார்க்கம் பரிபூரணமாகிவிட்டது, வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இந்த மார்க்கத்தை இஸ்லாமாக நாம் பொருந்திக் கொண்டோம் என்ற என்கிற வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படியானால் மார்க்கத்தில் புதிதாக ஒரு விஷயத்தை உருவாக்கி உண்டாக்கி அதை சட்டமாக்குதல் என்பதை இஸ்லாம் ஒருபோதும் விரும்பவில்லை. சுய இஷ்டத்தோடு ஒரு முஃமின் இயங்குவதை மார்க்கம் விரும்பவில்லை, மார்க்கம் தடுக்கிறது. என்ன காரணம்னா, ஆளாளுக்கு ஒரு விஷயத்தை சட்டம் என்று உருவாக்கி இதை இப்படித்தான் செய்யணும்னு என் மனசிற்கு தோணுகிறது என்று செய்ய ஆரம்பித்தால் அங்கே குழப்பம்தான் மிஞ்சும். இஸ்லாத்தை பொறுத்தவரை மக்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அந்த ஒற்றுமை எங்கே கிடைக்கும் என்று சொன்னால், சரியான தலைமையின் கீழ் ஒருவர் ஒன்றிணைந்து பயணிக்கும் பொழுதுதான் ஒற்றுமை கிடைக்கும். அந்த தலைமையாகத்தான் அல்லாஹ்வையும் அல்லாஹுடைய ரசூலையும் மார்க்கம் இங்கே முற்படுத்துகிறது. அல்லாஹும் ரசூலும் ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை ஹலால்னு சொல்லிட்டா நீங்கள் அதை ஹலாலாகத்தான் வைக்க வேண்டுமே தவிர உங்களுக்கு விருப்பமில்லை என்கிற காரணத்தால் அதை ஹராமாக்கக்கூடாது. உதாரணத்திற்கு நாம் பார்க்கிறோம், யகூதிகள் யூதர்கள் இருக்கிறார்களா இல்லையா? ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு கூட்டமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். யூதர்களை பொறுத்தவரை அவர்களுடைய மரபு பண்பு என்னன்னு சொல்லி சொன்னால், முஸ்லிம்கள் எப்படி நாயை வெறுக்கிறார்களோ அதுபோல அவர்கள் ஒட்டகத்தை வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நமக்கு நாயை பார்த்தா எப்படி ஒரு அருவருப்பு இருக்குமோ, இது ஒரு ஹராமான பிராணி, இதை நாம் வளர்க்கக்கூடாது, இது மேலே பட்டாலே நாம் குளிக்க வேண்டும் என்கிற சட்டத்தோடு நாம் நாயை எப்படி அருவருப்பாக பார்க்கிறோமோ அதுபோல் யூதர்கள் ஒட்டகத்தை பார்க்கக்கூடிய பண்பையும் மரபையும் வழக்கத்தையும் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் முஸ்லீமாகி மதீனாவிற்கு வருகிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒட்டகத்தை உண்ணக்கூடியவர்களாக, அதில் பயணம் செய்யக்கூடியவர்களாக, அதை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்த பொழுது ஒரு கூட்டமாக வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்திற்கு முன்பதாக நாங்கள் ஒட்டகத்தை வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தோம். எங்கள் மனசிலேயே இதை யதார்த்தமாக ஒட்டகத்தின் மீது ஒரு வெறுப்பு இருக்கிறது. நீங்கள் எங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுங்கள், நாங்கள் ஒட்டகத்தினுடைய விஷயத்திலே ஏற்கனவே எப்படி நடந்து கொண்டோமோ அப்படியே இருக்க வேண்டும். நாங்கள் ஒட்டகத்தினுடைய கறியை சாப்பிட மாட்டோம், சாப்பிடக்கூடாது, அதை பயன்படுத்த மாட்டோம் என்று அது விஷயத்தில் எங்களுக்கு சலுகை கொடுங்கள் என்று யூதர்களில் ஒரு கூட்டத்தார்கள் வந்து கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வசனம் என்ன என்று சொன்னால், உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, நீங்கள் பரிபூரணமாக மார்க்கத்திற்குள்ளால் நுழைந்து விடுங்கள். ஈமானுக்கும் இஸ்லாத்திற்கும் உள்ள வருவதற்கு முன்னால் இஸ்லாத்தை பற்றி உங்களுக்கு ஆயிரம் கேள்விகள் இருக்கலாம், மார்க்கத்தை பற்றி ஆயிரம் ஐயப்பாடுகள் இருக்கலாம். ஆனால் கலிமா சொல்லி உள்ள வந்தா முழுமையாக உள்ளே வந்து விடுங்கள். மார்க்கம் எதை ஹராம்னு சொல்லுச்சோ அதை நீங்கள் ஹராமாகத்தான் வைக்கணும். உங்களுக்கு பிடிக்கவில்லை என்ற காரணத்தால் மார்க்கம் ஹலாலாக்கியதை நீங்கள் ஹராமாக்காதீர்கள். இப்போ நாம் நடைமுறையில் நிறைய பார்க்கிறோம், ஏதாவது ஒரு தவறான செயல்பாடுகளை பார்த்தால் எடுத்த எடுப்பில் உடனடியாக அதை ஹராம் என்று சொல்லிவிடுகிறார்கள். ஹராம்ங்கிறதுக்கு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது, எதை ஹராம் என்று சொல்ல வேண்டும் என்கிற வரையறை இருக்கிறது. நாம் இது சம்பந்தமாக பேசும் பொழுதெல்லாம் அடிக்கடி சொல்லுகிறோம், தவறை தவறென்று சொல்ல வேண்டும், சரியை சரியென்று சொல்ல வேண்டும், சுன்னத்தை அதற்கான அந்தஸ்தில் வைக்கணும், ஹராமை அதற்கான அந்தஸ்தில் வைக்கணும். குர்ஆனும் ஹதீஸும் ஒரு விஷயத்தை நேரடியாக இதை நீங்கள் செய்யாதீர்கள் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை தவிர வேறு எதையும் நாம் ஹராமாக்க கூடாது. இந்த போட்டோ எடுக்கக்கூடிய விஷயத்துல கூட நிறைய பேர் வரம்பு மீறி பேசும்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, போட்டோ எடுக்கிறது ஹராம், பள்ளிவாசலுக்குள்ளால் போட்டோ எடுக்காதீங்க. அது ஒரு தவறான விஷயம் என்பதில் மாற்று கருத்து இல்லை, இருந்தாலும் கூட அதை ஹராம் என்று சொல்லக்கூடாது. என்ன காரணம்? அல்லாஹோ ரசூலோ குர்ஆனோ ஹதீஸோ நேரடியாக இதை ஹராம் செய்யாதீர்கள் என்று தடுக்கவில்லை. மது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்? நீங்கள் மதுவின் பக்கம் நெருங்காதீர்கள், மதுவை குடிக்காதீர்கள் என்று நேரடியாக தடை இருக்கிறது. நாய் ஹராமாக்கப்பட்ட விஷயம், பன்றி ஹராமாக்கப்பட்ட விஷயம், செத்த பிராணிகள் ஹராமாக்கப்பட்ட விஷயம், ரத்தம் ஹராமாக்கப்பட்ட விஷயம், இதையெல்லாம் அல்லாஹ் நேரடியாக குர்ஆன்ல ஹராம்னு சொல்லியிருக்கிறான். இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம் ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு, அதை விட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். மது, பன்றி இறைச்சி, இது மாதிரி விஷயங்கள் அல்லாஹ் நேரடியாக சொல்றார். குர்ஆனும் ஹதீஸும் நேரடியாக ஒரு விஷயத்தை சொல்லி இது தவறு, இதில் நீங்கள் நெருங்கக்கூடாதுன்னு சொன்னாலே தவிர அதை நாம் ஹராம் என்று சொல்லக்கூடாது. தப்புனா தப்புன்னு சொல்லணும். மார்க்கத்திற்கு முரண்பாடானது என்று சொன்னால் அதை அப்படித்தான் பயன்படுத்த வேண்டுமே தவிர ஒரு விஷயத்தை நாம ஹலாலாக்கி கொள்ளக்கூடாது, நாம ஹராமாக்கி கொள்ளக்கூடாது. நிறைய நபர்களை நாம் பார்க்கிறோம், சுன்னத்தான தொழுகைகள் என்று இருக்கிறது ஒரு சில நேரங்கள். அந்த சுன்னத்தான தொழுகைகளுக்கு எந்த நேரத்தில் தொழுக வேண்டுமோ அதை அப்பொழுது மட்டும்தான் தொழுக வேண்டுமே தவிர அதை வளமையாக பிற்படுத்தி தொழுவதோ வளமையாக முற்படுத்தி தொழுவதோ கூடாது. உதாரணத்துக்கு பார்க்கிறோம், ஈதுல் ஃபித்ரினுடைய அந்த அமல். ஈதுல் ஃபித்ரில் அந்த ஃபித்ரினுடைய சதகாவை சூரியன் உதயமானதில் இருந்து தொழுகைக்கு முன்பதாக கொடுக்க வேண்டும், அதுதான் அதற்கான நேரம். ஆனால் முற்படுத்தி கொடுக்கிறேன் என்கிற பெயரில் முன்பதாகவே கொடுப்பதை வழக்கமாக்கி கொள்ளுகிறோம். நாம் என்ன சொல்றோம்? மார்க்கம் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறதோ அப்படித்தான் செய்ய வேண்டும். இஸ்லாத்தில் அற்புதமான கலாச்சாரம் இருக்கிறது. ஒரு சில விஷயங்கள் தவறில்லை என்று சொன்னாலும் கூட ரசூலுல்லாஹ் அதை விரும்பலை. ஒரு ஒரு சில விஷயங்கள்ல தவறில்லை இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அப்படி செய்யாதீர்கள்னு சொன்னாங்க. உதாரணத்திற்கு பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் நஜ்ஜாஷிகளுடைய வழக்கம் என்னன்னு சொன்னா, ஆட்டினுடைய மாட்டினுடைய தலையை கொம்புகள் பெரிதாக இருக்க இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா தலையையும் கொம்பையும் அப்படியே பாடம் செய்து வைத்து அதை பய பதப்படுத்தி வைத்து பட்டை தீட்டி அந்த கொம்புகளை கொண்டு பிராணிகளை அறுப்பார்கள். ஆட்டு ஆட்டு தலை இருக்கும், அதில் பெரிய கொம்பு இருக்கும். அவர்கள் என்ன செய்வாங்கன்னா அந்த கொம்பை பட்டை தீட்டி வைத்து அதை முறையாக பதப்படுத்தி கத்திக்கு பதிலாக அதை வைத்து அறுக்கக்கூடிய வழக்கம் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தடுத்தார்கள். என்ன காரணம்னா, முஸ்லிம் அல்லாதவர்கள் செய்யக்கூடிய வேலை இது, அவர்களுக்கு ஒப்பாக நாம் இருக்கக்கூடாது. நீங்கள் அறுப்பதற்காக ஒரு ஆயுதத்தை பயன்படுத்துகிறீர்கள்னா அது ஒரு உறுப்போடு சேர்ந்து இருக்கக்கூடாது, இதை நீங்கள் விட்டுவிடுங்கள்னு சொன்னாங்க. அதே போல தாடியை பெருசாக வைத்துக் கொள்ளுங்கள், வளர்த்து கொள்ளுங்கள்னு சொன்னாங்க. ஒரு சஹாபி கேட்பார், யா ரசூலல்லாஹ், யூதர்களும் தாடி வளர்க்கிறார்கள், நாமும் தாடி வைக்கிறோம், நாம செய்யறது அவங்க செய்யற மாதிரி இருக்குதே என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அவர்கள் மீசையை பெரிதாக வைக்கிறார்கள், நீங்கள் மீசையை கத்தரித்துக் கொள்ளுங்கள், தாடியை வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடு பிறர் கலாச்சாரத்திற்கு முரண்பட்டிருக்க வேண்டும். ஒரு முஸ்லீம் ஒரு வேலையை செய்யலாம்னு சொல்லி சொன்னால் அந்த முஸ்லீம் அது இஸ்லாமிய கலாச்சாரமாக இருக்க வேண்டுமே தவிர பிறருக்கு ஒப்பாக இருக்கக்கூடாது என்பதிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனமாக இருந்திருக்கிறார்கள். குர்ஆன்ல நாம் பார்க்கிறோம், லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக், நாம் உங்களுக்கு ஹலாலாக்கிய விஷயத்தை நீங்கள் ஏன் ஹராமாக்கி கொள்ளுகிறீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான். இது மாதிரி இஸ்லாமியர்களுக்கான பண்பு தனித்துவமானது.
இஸ்லாமியர்களுக்கான பழக்க வழக்கங்கள் தனித்துவமானது. மார்க்கத்திற்குள் ஒரு மனிதன் வந்துவிட்டான்னு சொல்லி சொன்னால் அல்லாஹ் ரசூலும் குர்ஆன் ஹதீஸும் எதை எப்படி எங்கே செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறதோ அதை மனம் உவந்து செய்யும் பொழுதுதான் ஒற்றுமையான ஒரு பழக்க வழக்கம் என்பது மனிதர்களுக்குள்ளால் இருக்கும். மார்க்கமும் முஸ்லிம்களிடத்திலிருந்து அதைத்தான் விரும்புகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்திலே அல்லாஹுவும் ரசூலும் நமக்கு எவ்விதம் வாழ வேண்டும் என்று வழிகாட்டி இருக்கிறார்களோ அந்த விதத்தில் நம்முடைய வாழ்வை அமைத்து கொண்டு அல்லாஹுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் பொருத்தமான வாழ்வை வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.